Twenty four into seven VIDIYAL தெளிவான சமூக பார்வை.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால நாங்குநேரி பகுதி வந்து விரைவில் பாலைவனமாகும் என விவசாயிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதியில் களக்காட்டிற்கு தண்ணீர் வரக்கூடிய கால்வாயில் பெரிய உடைப்பு ஏற்பட்டு அந்த தண்ணீர் முற்றிலுமாக, அதாவது களக்காடு நாங்குநேரி பகுதிக்கு வருவது முற்றிலுமாக தடை செய்யப்பட்டு இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறாங்க. நெல்லை மாவட்டம் களக்காடு மேற்கு தொடர்ச்சி மலையின் மேலுள்ள ஒரு வனப்பகுதி தான் செங்கல்தேரி. இங்கிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணீர் தாளவோட, முதலிருப்பான், தலையணை ஆகிய வனப்பகுதிகளை கடந்து ஊருக்குள் வருகிறது. இந்த தண்ணீர் தலையணையில் நாங்குநேரியன் கால்வாய், சோழப்பெரியன் கால்வாய், பச்சையாறு ஆகியவற்றுக்கு திருப்பி வரப்படுகிறது. களக்காடு பகுதியில் ஓடும் ஆறு கால்வாய்களுக்கு முக்கிய நீராதாரம் செங்கல்தேரியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தான். இந்த செங்கல்தேரியில் உள்ள கருமாண்டியம்மன் கோவில் அணையிலிருந்து மணிமுத்தாறு பகுதிக்கும் தண்ணீர் திருப்பி விடப்படுகிறது. ஏற்கனவே கருமாண்டியம்மன் கோவில் அணை அருகே களக்காட்டிற்கு வரும் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் மணிமுத்தாறு கால்வாயில் கலப்பதாக விவசாயிகள் நீண்ட நாட்களாக புகார் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி பெய்த கனமழையால் களக்காட்டில் ஓடும் ஆறு கால்வாய்களில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. இந்த பெரும் வெள்ளத்தால் செங்கல்தேரி வனப்பகுதியில் தாள ஓடை அப்படிங்கிற ஒரு இடத்துல, அதாவது க களக்காட்டிற்கு தண்ணீர் வரக்கூடிய பிரதானமான கால்வாய் தான் அந்த தாள ஓடை.
ஏ அப்பா, இதாகுது. ஆ ஆமாம்.
அந்த தாள ஓடையில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. அது இது வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கற்களால் ஆன ஒரு தடுப்புச் சுவர். அது கிட்டத்தட்ட நாற்பது அடி அடி உயரத்திற்கு அது ஏற்பட்டுள்ளது. ஏற்படுத்தப்பட்டிருந்த இந்த தடுப்புச் சுவர் தற்போது முற்றிலுமாக உடைந்திருக்கிறது. உடைப்பின் வழியாக இந்த தண்ணீர் வெளியேறி வீணாகி வருகிறது.
ஆ குமார்.
இதனால் களக்காட்டிற்கு தண்ணீர் வரத்து முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளதாக விவசாயிகள் கூறுகிறாங்க. தற்போது ஆறுகளில் வரும் தண்ணீர் தாழை ஓடைக்கு கீழ் உள்ள மலைப்பகுதியிலிருந்து வரும் ஊற்று நீர் ஆகும். இந்த தண்ணியை வச்சு தான் தற்போது இந்த பகுதி மக்கள் இந்த விவசாய பணிகளை மேற்கொண்டு வராங்க. செங்கல் தேரியிலிருந்து வரும் பிரதான தண்ணீர் களக்காட்டிற்கு வராமல் கால்வாய் உடைப்பு வழியாக வெளியேறி வருவதா களக்காடு, நாங்குநேரி அந்த சுற்றுவட்டார பகுதியில் விரைவில் குடிநீர் தட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் விவசாய பாதிப்பு, விவசாயம் செய்வதற்கான பாதிப்பும் ஏற்படும் என சொல்லப்படுகிறது. இந்த உடைப்பின் காரணமாக ஆறு கால்வாய்கள் நீரின்றி தற்போது வறண்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. மெயினாக வந்து இந்த உடைப்பை உடனடியாக சீர் செய்ய வேண்டும் அப்படிதான் இந்த பகுதி மக்களினுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து வனப்பகுதியில் ஏற்பட்டுள்ள கால்வாய் உடைப்பை சீரமைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது சீரமைக்கப்படாத பட்சத்தில் விரைவில் நாங்குநேரி பாலைவனமாகும்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.